பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் பென்ஷன் உயர்வு, 8% கூடுதல் பென்ஷன் மற்றும் சில முக்கிய தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஸோ அது என்ன தகவல் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக தெளிவாக புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு நிவாரணம் அளிக்கும் ஓய்வூதியம் செலுத்தும் வங்கிகள் ஓய்வூதியம் செலுத்துவதிலோ அல்லது ஓய்வூதிய நிலுவைத் தொகை செலுத்துவதிலோ தாமதம் செய்தால் இனி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு 8% வட்டி வழங்கப்படும். ஓய்வூதியதாரருக்கு இழப்பீடாக இந்த வட்டி வங்கியால் செலுத்தப்படும். வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் செலுத்தப்படுவது குறித்து ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய முதன்மை சுற்றறிக்கையில் இப்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1, 2025 அன்று இந்திய ரிசர்வ் வங்கி RBI திருத்தப்பட்ட ஏஜென்சி வங்கிகள் மூலம் அரசு ஓய்வூதியம் வழங்கப்படுதல் என்ற முதன்மை சுற்றறிக்கையை வெளியிட்டது. திருத்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் நிலுவைத் தொகைகளை வழங்குவதில் அதிகப்படியான தாமதம் ஏற்படுவதாக ஓய்வூதியதாரர்களிடமிருந்து பல புகார்களை பெற்றதை அடுத்து தாமதமான ஓய்வூதியத்திற்கான வட்டியை செலுத்தும் அம்சத்தை இந்திய ரிசர்வ் வங்கி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா முதன்மை சுற்றறிக்கையில் சேர்த்தது. ஓய்வூதியம் செலுத்தும் வங்கிகள் ஓய்வூதியம் அல்லது நிலுவைத் தொகையை வரவு வைப்பதில் ஏற்படும் தாமதத்திற்கு ஓய்வூதியதாரருக்கு ஆண்டுக்கு 8% நிலையான வட்டி விகிதத்தில் இழப்பீடு வழங்க வேண்டும். அதற்கான இழப்பீடு வழங்க வேண்டிய தேதிக்கு பிறகு ஏற்படும் தாமதத்திற்கு ஈடு செய்ய வேண்டும் என்று சுற்றறிக்கை கூறியது. அக்டோபர் 1, 2008 முதல் தாமதமாக செலுத்தப்பட்ட அனைத்து ஓய்வூதிய தொகைகளுக்கும் வங்கிகள் திருத்தப்பட்ட ஓய்வூதியம் அல்லது ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளை வழங்கும் போது அதே நாளில் ஓய்வூதியதாரரிடமிருந்து எந்த கோரிக்கையும் இல்லாமல் இழப்பீடு தானாகவே ஓய்வூதியதாரரின் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று சுற்றறிக்கை கூறியது. ரிசர்வ் வங்கியின் முதன்மை சுற்றறிக்கை ஓய்வூதியம் செலுத்தும் அதிகாரிகளிடமிருந்து ஓய்வூதிய உத்தரவுகளின் நகல்களை உடனடியாக பெறுவதற்கான ஒரு வழிமுறையை வங்கிகள் உருவாக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ரிசர்வ் வங்கியிடமிருந்து அறிவுறுத்தல்கள் வரும் வரை காத்திருக்காமல் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் முடிக்கப்பட வேண்டும்.
இது பணம் செலுத்துவதை தாமதப்படுத்துவதற்கு பதிலாக அடுத்த மாத ஓய்வூதியத்திலேயே சலுகைகள் செலுத்தப்படுவதை உறுதி செய்யும். மேலும் ஓய்வூதிய கணக்குகளை கையாளும் வங்கி கிளைகள் ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கியுடனான அவர்களின் பரிவர்த்தனைகளில் வழிகாட்டி உதவ வேண்டும். ஓய்வூதியம் வழங்கும் அனைத்து முகமை வங்கிகளும் ஓய்வூதியதாரர்களுக்கு, குறிப்பாக வயதான ஓய்வூதியதாரர்களுக்கு அக்கறையுடனும் அனுதாபத்துடனும் கூடிய வாடிக்கையாளர் சேவை வழங்க அறிவுறுத்தப்படுகின்றன என்று சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பென்ஷனர்களுக்கு சற்று முன் வெளியான ஹாப்பி நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். பென்ஷனர்களுக்கு சில சலுகை அப்படிங்கிறது அறிவிச்சிருக்காங்க. வங்கி சார்ந்த சலுகை, அதிக ஓய்வூதியம், ஸோ இந்த மாதிரி சில முக்கிய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன தகவல்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. epfo pension சார்ந்து சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. தற்போது ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெறலாம். மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறை CBPS மூலம் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் epfo ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் EPS தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளை அல்லது இடத்தில் இருந்து பெற முடியும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் 1995க்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறைக்கான CBPS முன்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் EPFஇன் மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்தனர். புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் CBPS அமலாக்கத்தால் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். EPFOவின் உதவி ஆணையரின் கூற்றுப்படி தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு epfo மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் 3 முதல் 4 வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும் போது EPFOவுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்கில் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமத்தை எதிர்கொள்கிறார். இருப்பினும் CBPS அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும். இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சரிபார்ப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர்கள் தங்கள் ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும். இது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது கிளையை மாற்றினால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் CBPS ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை PPO ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதிய விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவு மிச்சமாகும் என்றும் EPFO நம்புகிறது. EPS ஓய்வூதியத்திற்கான தகுதி: ஊழியர் EPFOவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் 10 வருட சேவையை முடித்திருக்க வேண்டும். அவர் 58 வயதை எட்டியிருக்க வேண்டும். 50 வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது EPSஐ திரும்ப பெறலாம். அவர் தனது ஓய்வூதியத்தை 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம், 60 வயது வரை. இதற்கு பிறகு அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் 4% கூடுதலாக ஓய்வூதியம் கிடைக்கும். ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான முக்கியமான செய்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஓய்வூதியதாரர்கள், மத்திய அரசு ஊழியர்கள் டிசம்பர் 16ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது சம்பள கமிஷன் விவகாரம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த சம்பள கமிஷன் தொடர்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தி நிலவுகிறது. நவம்பர் 3ஆம் தேதியன்று மத்திய அரசு வெளியிட்ட 8வது சம்பள கமிஷனுக்கான விதிமுறைகளில் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் பல முக்கிய கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதால் ஊழியர் சங்கங்கள் நாடு தழுவிய அளவில் போராட்டத்தில் ஈடுபடுகின்றன. குறிப்பாக ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய திருத்தம் இதில் சேர்க்கப்படாததும், அகவிலைப்படியை அடிப்படை சம்பளத்துடன் இணைக்காததும் ஊழியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விதிமுறைகளை மாற்றியமைக்க கோரி ஊழியர்கள் மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்றனர். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கூட்டமைப்பு தனது எதிர்ப்பை தெரிவித்ததோடு, இந்த கமிஷன் நீண்ட கால அளவில் தங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்று கவலை தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர்கள் கடந்த பல மாதங்களாகவே தங்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடி வருகின்றனர். 2022ஆம் ஆண்டின் டிசம்பர் மாதம் முதலே 7 முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். ஜூலை 9ஆம் தேதியன்று ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டமும் நடத்தப்பட்டது. ஆனால் மத்திய அரசு தங்கள் குறைகளை தீர்க்க எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அக்கூட்டமைப்பு குற்றம் சாட்டுகிறது. அதற்கு மாறாக அடக்குமுறை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சங்கங்களை அங்கீகரிக்காமல் இருப்பது அல்லது அங்கீகாரத்தை ரத்து செய்வது, சங்க நடவடிக்கைகளுக்காக தலைவர்களை இடைநீக்கம் செய்வது அல்லது பணி நீக்கம் செய்வது போன்ற நடவடிக்கைகள் இதில் அடங்கும். இந்த பிரச்சனைகளை அரசு ஊழியர்களின் அதிருப்தியை மேலும் அதிகரித்துள்ளன. 8வது சம்பள கமிஷன் விதிமுறைகள் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு உச்சகட்டமாக மாறியுள்ளன. இந்த நிலைமை கண்டித்து ஊழியர் சங்கங்கள் நாடு தழுவிய போராட்டம் செய்ய அழைப்பு விடுத்துள்ளன. டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் நாடு முழுவதும் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 16ஆம் தேதியன்று அனைத்து அரசு அலுவலகங்களிலும் மதிய உணவு நேரத்தில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்று அறிவித்துள்ளனர். அதேபோல டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் மாநில மாநாடுகள் நடத்தப்படும் என்றும் அதன் பிறகு எடுக்கப்படும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளனர். மேலும் 4 தொழிலாளர் சட்டங்கள் அறிவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நவம்பர் 26 அன்று நடைபெறும் போராட்டங்களிலும் இந்த சங்கங்கள் பங்கேற்கின்றன. இந்த சட்டங்கள் வர்த்தக சங்கங்களின் செயல்பாடுகளை மிகவும் கடினமாக்கும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். தற்போது போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களை உள்ளடக்கியும் சங்கங்களின் கவலைகளை நிவர்த்தி செய்யும் வகையிலும் 8வது சம்பள கமிஷனுக்கான விதிமுறைகளை மத்திய அரசு மாற்றுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இப்போதைக்கு விதிமுறைகள் மறுபரிசீலனை செய்யப்படாவிட்டால் போராட்டம் தீவிரம் அடையும் என்று கூட்டமைப்பு தனது நிலைப்பாட்டை தெளிவாக தெரிவித்துள்ளது. வரும் வாரங்களில் இந்த விவகாரம் மேலும் சூடுபிடித்து அரசு ஊழியர்கள் மற்றும் மத்திய அரசுக்கு இடையே பெரும் பூகம்பமாக வெடிக்குமோ என்று அஞ்சப்படுகிறது.